ரிஷபராசி அன்பர்களே, இந்த February மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்கு, அதுக்கு 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதி யாரு? சனி பகவான். ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக 10ஆம் இடத்திலேயே அமர்ந்திருக்கிறது. அப்போ நிச்சயமாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். கூட யார், அதாவது இந்த February மாதம் 11ஆம் தேதி அன்று புதன் பகவான் 10ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்ப புதன்ங்கிறது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு யாரு? ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த புதன் பகவான். அவர் யாரோட சேர்ந்திருக்கார்? பாக்யாதிபதியோட சேர்ந்திருக்கு. அப்போ பூர்வ புண்ணியமும் பாக்யாதிபதியும் இணைந்து 10ஆம் இடத்துல இருந்து இந்த மாதம் உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறார்கள். அப்ப 5ஆம் இடம் அதிர்ஷ்டம் அல்லவா? அதிர்ஷ்டம் பாக்கியம் கலந்த ஒரு கலவையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எந்த பாக்கியத்துக்காக, தொழிலுக்காக, எந்த விஷயத்துக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஒரு நல்ல விஷயம், ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்க போகிறது. பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீர்களா? பதவியை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல வேலைக்காக எதிர்பார்த்து அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறீர்களோ, நிச்சயமாக இந்த February மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு வெற்றிகரமாக ஒரு நல்ல செய்தி உங்கள் காதில் வந்து இனிப்பான செய்தி உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சூரியனும் வந்து அங்கே அமரப்போகிறார். 10ஆம் இடத்தில் அமர்ந்து திக்பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கப் போகிறது. அரசாங்க ஒப்பந்தம் கிடைக்கப் போகிறது. அரசு காரியங்களில் போன மாதம் ஒன்றுமே நடக்கலையே, அப்படியே தேங்கி நிற்குதுன்னா அது இந்த மாதம் அது ஜெயிக்க போகிறது, வெற்றி கொடுக்க போகிறது. எக்ஸாம் எழுதணும் என்கிற எண்ணம் இருக்கும். ஒரு வேலைக்காக இது வரைக்கும் நான் வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ்லேயே இருந்துட்டேன், பிரைவேட் செக்டர்லேயே இது வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ உங்கள் ஆள் மனதில் இந்த February மாதம் கவர்மெண்ட் வேலைக்கு ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது, போகலாம், எழுதலாம் அப்படிங்கிற எண்ணம் இந்த மாதம் உங்களுக்கு உதயமாகும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். இந்த இடத்துல ப்ரமோஷன் கிடைக்குமா? கிடைக்கும். ஏன்னா அந்த அரசு சார்ந்த விஷயத்தில் ப்ரமோஷனுக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள் ஒரு 2-3 மாதங்களாக தடைப்பட்டு கொண்டிருக்கு, எனக்கு வந்திருக்கணும், ஏன் வர மாட்டேங்குது, ஏதோ ஒரு தடை இருக்கு, இந்த மாதிரி இருந்தவர்களுக்கெல்லாம் டக்குன்னு அப்புறம் வெளிப்பட்டுரும், ப்ரமோஷன் கிடைத்து விடும். மாற்றங்களும் உண்டு. இடமாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கள்ல, அந்த டிரான்ஸ்ஃபருக்கும் இந்த இடத்துல வந்து இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. பளு உண்டு, வேலை பளுங்கிறது உண்டு. ப்ரமோஷன் கிடைச்சிரும், அதுக்கப்புறம் ஒரு டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும், அந்த ப்ரெஷரும் உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா சூரியன் அங்கே போய் சனியின் வீட்டில் உட்கார்றாரு அல்லவா, அப்போ சனி சூரியன் கொஞ்சம் அப்பா மகனுக்குள்ள ஒரு பிரச்சனை மாதிரி கொஞ்சம் ஒரு நெருடல்கள் இருக்கத்தான் செய்யும்.
ஆனாலும் சூரியனுங்கிறது தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை காரகிரகம் அந்த 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். ஒரு சிலர் சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். பார்ட்னர்ஷிப்பு வரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. இதுவரைக்கும் வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு சிலர் வந்து சொந்த தொழிலுக்கு அப்படியே மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க பார்ட் டைமாக ஏதாவது ஒன்று பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அதுக்குள்ளே இறங்கக்கூடிய வாய்ப்புகள். ஸோ தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ரிஷபராசி என்பர்கள். என புதன் கூட இருக்கார். புதன் 10ஆம் இடத்தில் வந்து அமரப்போகிறார். புதனுங்கிறது புத்திசாலித்தனம், அறிவு மிகுந்த ஒரு கிரகம் அங்கே இருக்கிறதுனால நல்ல ஒரு திறம்படமான ஒரு செயல் திட்டம் தீட்டுவீங்க. ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான், இது இப்படி இந்த இடத்துக்கு இப்படி போகணும், இப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த புத்திசாலித்தனத்தை மெருகேற்றக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதனால நினைத்த காரியங்கள் ஜெயமாக கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன் சொல்ற அப்படின்னா, ஸ்ட்ராங்கா சொல்ற அப்படின்னா, உங்க ராசிநாதனான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அது எங்க இருக்கார்? 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப லாபாதிபதி உங்க ராசியில உட்கார்ந்திருக்கார். அப்ப குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தாலும் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் குருவும் சுக்கிரனும் நல்லபடியாக இருக்கின்ற காரணத்தால நீங்கள் செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்கு. இதுவரைக்கு ஸ்டாக்கு அதாவது தேங்கியே இருக்கு, அது அப்படியே வெளியில் போயிருமானா இந்த மாதம் அப்படியே போயிடும். வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா சுக்கிரனோட உங்க ராசிநாதனோட ராகு இணைஞ்சிருக்கார் அல்லவா? அப்ப ராகுங்கிறது யாரு? வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் தொழில் விஷயமாக, வேலை விஷயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். அப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்க ராசிநாதனோட சுக்கிரனோட ராகு இணைஞ்சிருக்கார் அல்லவா? அப்ப ராகு தான் வெளிநாடு. அப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். மனம் உற்சாகம் அடையும், மனம் சந்தோஷம் அடையும், மனதுக்கு பிடித்த நல்ல காரியங்களை செய்யக்கூடிய தன்மை. சூரியனும் நல்லபடியாக இருக்கின்ற காரணத்தால அந்த தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய காரணமாக இருக்கும். சூரியன் திக்பலத்தோட வலிமையாக தொழில் இருக்கிறதுனால தொழிலில் நீங்கள் யார், எப்பேற்பட்டவர் என்பது வெளி உலகத்துக்கு எடுத்துக்காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதாவது புகழ் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். புகழ், மதிப்பு, மரியாதை கூடும், கௌரவ பதவிகளும் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அடுத்தது இந்த சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுமா?
ரொம்ப நாளாக ஒரு 3 மாதமாக ஒரு 4 மாதமாக ஒரு வீடு பார்த்துட்டு இருக்கிறேன், வீடு பார்க்கணும், ஆனால் நான் ஆசைப்பட்ட வீடு அமையலையே, நான் ஆசைப்பட்ட ஒரு லொக்கேஷன் நமக்கு கிடைக்கலையே, நானும் தேடி தேடி பார்க்குறேன், பணம் இருக்குது ஆனால் கரெக்டாக அமைய மாட்டேங்குது அப்படின்னு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். என 4ஆம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் குருவினுடைய பார்வையில் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியிலும், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்ப சூரியன் என்கின்ற கிரகம் 4ஆம் அதிபதியாக அமர்ந்து அந்த 4ஆம் இடத்தை பார்ப்பதால், அந்த 4ஆம் இடம் என்பதுதான் வீடு, வண்டி, வாகனத்துக்கு ஒரு ஸ்தான கிரகமாக இருக்கின்ற காரணத்தாலும், அதற்கு சுக்கிரனுங்கிறது வீட்டுக்கு காரக கிரகம், வாகன கிரகம் என்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்குண்டான அமைப்பு இருக்கிறது. அப்போ சூரியன் தன் வீட்டை பார்த்து பலப்படுத்துவதாலும், சுக்கிரன் உச்ச பலத்துடன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் சக்சஸ். அதை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதை நிர்வகித்துக் கொண்டிருப்பவர்கள், அதை சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை அமைத்துக் கொண்டிருந்தவர்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள், நிலம் சம்பந்தப்பட்ட விற்பனை, அதாவது ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புத மாதம் தான் இந்த February மாதம். தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு மாதம். சரி, திருமண விஷயங்கள் நன்றாக இருக்குமா, சக்சஸ் கொடுக்குமா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, நிச்சயமாக இந்த மாதம் அந்த 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குடும்பஸ்தானத்தில் தான் போய் உட்கார்ந்திருக்கார். குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். சார், போன மாதமும் குரு பகவான் 7ஆம் இடத்தை தான் பார்த்ததே, ஆனால் போன மாதம் சக்ஸஸ் ஆகலையே, ஒரு 2-3 மாதங்களாகவே நம்ம அதுக்கு முயற்சி எடுத்தோமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் வக்ரமாக உட்கார்ந்திருந்தார். அப்போ என்ன வர்ற மாதிரி ஒரு தோரணை கொடுத்து அது ஏதோ ஒரு வகையில் தள்ளி போய் கொண்டு இருந்தது அல்லவா? இப்போ நிச்சயமாக குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து தன்னுடைய இயல்பு தன்மையை கொடுக்க போகிறார். அப்ப இயல்பு தன்மை என்ன? லாபாதிபதியாக செயல்பட போகிறார். அப்ப லாபாதிபதியாக இருந்து 11ஆம் இடத்தை பார்க்கும்போது லாபம் என்ன? மகிழ்ச்சி, சந்தோஷம். அப்ப குரு அப்படிங்கிற அந்த ஒரு சுப கிரகம் அந்த 7ஆம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தாலும், 5ஆம் இடம் என்கின்ற அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறதுனாலும் ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்கின்ற அமைப்புக்கேற்ப கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு ஏற்ப எத்தனையோ கோயிலுக்கு போய் பிரார்த்தனை வச்சிருப்பீங்க, எத்தனையோ இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு கொண்டிருந்திருப்பீர்களவா, அதனுடைய தெய்வத்தினுடைய அனுகிரகத்தின் மூலமாக திருமண பாக்கியம் கை கொடுக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் கலத்திர காரகனான சுக்கிரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உச்ச நிலையில் உட்கார்ந்துருக்கார். அப்போ திருமணம் நடக்கும். அதுவும் குறிப்பாக அந்த சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனால வெளிநாட்டு வரன் அமையும். அந்நியத்தின் மூலமாக, சொந்தம் இல்லாமல் வேற மூலியமாக உங்களுக்கு வரன் பாக்கியம் அமையக்கூடிய தன்மை. ஒரு சிலர் காதல் நடந்திருக்கும், காதல் திருமணம் கன்வெர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்கள் கூட இந்த மாதம் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். குழந்தை பாக்கியமும் அமையும். என குரு அஞ்சாம் இடத்தை பார்த்து அந்த அஞ்சாம் அதிபதியை பார்த்து இருக்கின்ற காரணத்தால குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். மாணாக்கர்கள் நன்றாக படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். குரு புதனை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தால, புதனுங்கிறது படிப்புக்கு காரக கிரகம் என்கின்ற காரணத்தால இந்த February மாதம் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே படிப்பின் மீதமாக ஆர்வம் அதிகமாக இருக்கும். படிப்பினுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கும். நான் இந்த ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், சிஏ ஆகணும், என்ன படி எதிர் மேலே உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறதோ அதை செயல்படுத்தக்கூடிய, அதை சார்ந்த படிப்புக்கு செல்லக்கூடிய தன்மையும் நல்ல ஒரு நல்ல விதத்தில் இந்த மாதம் இருக்க போகிறது இந்த மாணாக்கர்களுக்கு. அதே சமயத்தில் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் குணமாகும். ஏன்னா ஆறாம் அதிபதி தனக்கு ஆறில் போய் மறைஞ்சிட்டார். ஹெல்த்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, உடல்நலத்தில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, கடனில் ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி இருந்தவர்களுக்கெல்லாம் அதை சரி செய்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த February மாதம். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் வலுவாக இருக்கார். ஆனால் ராகுவோட சேர்ந்திருக்கிறதுனால அந்த ராசிநாதனை இன்னும் நம்ம பலப்படுத்தணும்னா வெள்ளிக்கிழமை தூரம் அம்மனை, அதாவது உங்களுக்கு பிடித்த அம்மனை வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.